தத்தெடுக்கப்பட இருக்கிற தந்தையாக இருக்கிறார் என்பது ஒரு லட்சணம். அது மற்ற எந்த மதத்திலும் கிடையாது, மற்ற எந்த பிரிவிலும் கிடையாது. இதுதான் மறைபொருள், இதுதான் மறைக்கப்பட்ட பொருள். மறைக்கப்பட்ட பொருள் ஒரு உதாரணம் என்னவென்றால், உள்ளாடையின் வண்ணத்தை கண்டறிவது போன்ற ஒரு செயல். யாராலும் உள்ளாடையின் நிறம், ஒருவர் என்ன உள்ளாடை அணிந்திருக்கிறார் என்று மற்றவருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ரெண்டு நபருக்கு தான் தெரியும். ஒன்று அதை அணிந்திருப்பவர், இன்னொன்று அவருடைய கணவர். சிறு வயதில் குழந்தையாக இருந்தால் அவருடைய பெற்றோர் ஒருவர், யார் அணி அணிவிக்கிறாரோ அவர். மற்றவர்களுக்கு எல்லாம் அது மறைக்கப்பட்டுவிடும். அது போன்றுதான் மறைபொருள். மறைபொருள் என்பது எல்லோருக்கும் தெரியப்படுத்தக்கூடாத ஒரு உண்மை. அது யாருக்கு தெரிய வேண்டும்? உறவு உள்ளவர்களுக்கு மட்டும் தெரியப்படுத்த வேண்டும். அதனால்தான் இயேசு என்ன செய்கிறார் என்றால், இந்த மறைபொருளை மரபு வழியில் நற்செய்தியாக கொடுத்து இந்த உறவை தேடுகிறவர்களாக இருக்கக்கூடிய நற்கருணை நம்பி திருச்சபையில், கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடியவருக்கு மட்டும் அந்த மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். அதாவது கடவுளின் உறவை, இந்த உறவை, எந்த உறவை? அவருடைய பிள்ளை என்ற உறவை பெற வேண்டும் என்று நாடக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவர்களும் உள்ளதும் எடுக்கப்படும். இதோட இதோட தத்துவம் தான். உங்களுக்கு உறவு இருந்தால், உங்களிடத்தில் உறவு பெறும் அந்த விருப்பம் இருந்தால், உங்களுக்கு அந்த உறவு பெறும் வழி மறைத்துதான் காட்டப்படும். அந்த இது இல்லை என்றால் எக்காரணத்தை கொண்டும், அதாவது நான் உன்னுடைய கணவனாக இல்லை, உன்னுடைய உள்ளாடையை காட்டு என்றால் எந்த பெண்ணாவது காட்டுவாளா? அது போன்றதுதான் இது. உறவு இருந்தால் அவளுக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்காது. உறவு இல்லையா, போடா சக்கனி, எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் உனக்கு அந்த பாக்கியம் கிடையாது என்று ஒரு மனிதனாலே, மனித பெண்ணாலேயே செய்ய முடியும் என்றால் கடவுள் இன்னும் எவ்வளவு எச்சரிக்கையாக இருப்பார் என்று நாம் பார்க்க வேண்டும். அதனால் இந்த உறவு பெறும் நிலை, இந்த உறவு பெறும் நம்பிக்கை, இதற்கு என்ன வேண்டும் என்றால் அதிகாரம் வேண்டும். இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டுதான் நாம் உறவு பெற முடியும். ஏன் அதிகாரம் வேண்டும் என்றால், இந்த அதிகாரம் என்பது யாருன்னா கடவுளின் பிரதிநிதி. நாம் கடவுளோடு ஒரு உறவு பெற வேண்டும் என்றால் கடவுளின் பிரதிநிதி தான் அந்த அதிகாரத்தை பெற்றவராக மண்ணுலகில் இருக்கிறார். நம்முடைய திருச்சபையில் திருமணத்தில் ஒரு முறை இருக்கிறது. பேர்லாம் தெரியல அந்த நபருக்கு என்ன பேர் என்று, இருந்தாலும் தமிழ்ல சொல்றதுனால நீங்க ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. ஒரு திருமணம் நட நடைபெற அங்கே அந்த கணவன் மணமகன் இருந்தாக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஏதோ ஒரு சூழலில் அந்த மணமகன் வர முடியாத நிலை ஏற்படும் என்றால் அவர் சார்பாக ஒருவர் அந்த பெண்ணுக்கு இங்கே திருமணம் நடக்கும் பொழுது தாலி கட்டலாம். இந்த முறை நம் திருச்சபையில் இருக்கிறது. வேற எதுல நம்பிக்கையில இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் திருச்சபையில் அது போன்ற ஒரு முறை இருக்கிறது. தவிர்க்க முடியாத சூழலில் மணமகன் வர முடியாது என்பதை பங்கு தந்தையருக்கு விளக்கிவிட்டால் அவர் அதை புரிந்து கொண்டால், எனவே அவரிடத்தில் வேறொருவர் செயல்பட அனுமதிப்பார். அது போன்றதுதான் நம் திருச்சபை கடவுளிடத்தில் இங்கே செயல்படுகிறது. அதுதான் நம்ம திருமுழுக்கு பாவசிங்கத்தின் ஒப்புரவு அருட்சாதனம் செய்யும் நபராக அதுதான் அதிகாரம் என்று சொல்கிறோம். ஒப்புரவு என்றால் நம்மை கடவுளோடு ஒரு உறவு ஏற்படுத்தி கொள்ளும் ஒரு நிலைக்கு நம்மை அழைத்து செல்லும் அந்த அந்த அருட்சாதனம், திருவருட்சாதனம் தான் இந்த செயலை செய்கிறது. அதிகாரம் பெற்ற நிலையில் செயல்படுகிறது. உறவு. அந்த நபர் தாலி கட்டுகிறார் மணமகனுக்காக. ஆனால் இவர் இந்த பெண்ணின் மணமகனாக இருக்க முடியாது. ஆனால் அந்த மணமகன் யார் என்றால் யாருக்காக தாலி கட்டினாரோ அவர்தான் அந்த பெண்ணின் மணமகன். அதை போன்றுதான் நாமும் நாமெல்லாம் திருச்சபையின் பிள்ளைகளாக, பாப்பரசர், பாப்பா என்றால் தந்தை, அதனால்தான் திருத்தந்தை என்று அழைக்கிறோம் தமிழில். தமிழ்ல தூய ஆக்குறதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணது போல இந்த கருத்துக்களை தூய டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தா கூட இந்தியா வந்து கிறிஸ்தவ நாடாக மாறி இருக்கலாம். அந்த கிறிஸ்தவ நாடு இந்திய இந்து கிறிஸ்தவ நாடு தான். எனவே இது இந்து கிறிஸ்தவ நாடு என்றால் என்ன? நம்ம கலாச்சாரத்தை அப்படியே வைத்துக் கொண்டு நற்கருணையை நம்புவது. அங்கே நடப்பது எல்லாமே கலாச்சாரம் தான். நாட்டு கடவுள் என்று சொல்வார்கள். அவர் கடவுள் அல்ல, அவர் அந்த குடும்பத்தில் வாழ்ந்த மூதாதையர்கள் ஒருவர். நம் முன்னோர்களுக்காக கல்லறைக்கு சென்று ஜெபிக்கிறோம் அல்லவா, அது போன்ற ஒரு வழிபாட்டு முறைதான் அவர்கள் வைத்திருந்தார்கள். அது வழிபாடு என்று சொல்லக்கூடாது, அவருடைய நினைவு நாளை கொண்டாடும் நிகழ்ச்சி தான் அது. அதுதான் வழிபாடு என்று அங்கே சொல்கிறார்கள். அங்கே கடவுளை அவர்கள் வழிபடுவதில்லை. அதனால் அந்த கலாச்சாரத்தை நாம் போக்க வேண்டியதில்லை, அதை பொருளை மட்டும் மாற்றி சொல்ல வேண்டும். ஐயனாரை சென்று வழிபடுபவர் யாராச்சும் இருந்தால் அது ஐயனார் வழிபாடு என்று சொல்லக்கூடாது. மூட்னோர் வழிபாடு, முன்னோருக்கு செலுத்தும் மரியாதை செயல், அது கலாச்சாரம். கருப்புசாமி எல்லாமே அப்படித்தான். ஒரு வீட்டுக்கு ஒரு கருப்புசாமி இருப்பார். அவருடைய முன்னோர் அந்த குடும்பத்தில் உள்ள யாரோ ஒருத்தர் இறந்து போய் அவர் அந்த குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார் என்பது போல அவர்களுக்கு மரியாதை செல்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் காப்பாற்றலாம். உடனே அவர் கடவுளாகி விட மாட்டார். யாரிடம் நாம் உறவு கேட்கிறோமோ அவர் மட்டும்தான் கடவுள். இறந்த பின்பு எனக்கு உங்களுடைய உறவு வேண்டும் என்று ஐயனாரிடம் கேட்டால் அது உருவ வழிபாடு என்று எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி ஐயனாருக்கு ஒரு படையல் செலுத்துவது என்பது பவுல் சொல்லியிருக்கிறார். படையல் செலுத்துவது உருவங்களுக்கு வழிபட்டு இருந்தால் உருவ வழிபாடு என்று சொன்னார். அது வேற உருவ வழிபாடு. அது கிரேக்க நாட்டில் இருந்த உருவங்கள், கடவுளை உருவங்களாக வடித்தெடுத்த உருவங்கள். இங்கே கடவுளை உருவங்களாக வடித்தெடுக்கவில்லை, மாறாக நம் முன்னோர்களை வடித்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த நாட்டு தெய்வங்கள் என்று சொல்கிறோம். எனவே அங்கே கலாச்சாரம் தான் இருக்கிறது தவிர அங்கே ஆன்மீகம் என்ற ஒரு மதம் இல்லை. எனவே அந்த கலாச்சாரத்தை வைத்துக் கொண்டு ஜாதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பொட்டு வைக்கிறார்கள், அதுபோன்று தாலி கட்டி கொள்கிறார்கள். இதெல்லாம் தமிழ் கலாச்சாரம் கிறிஸ்தவர்கள் செய்கிறார்கள். அதுபோன்று இந்த கலாச்சாரத்தை வைத்துக் கொண்டே நாம் கிறிஸ்தவர்களாக மாறினோம் என்றால் அது என்னன்னா இந்து நாடு, ஆனால் அதில் இருப்பவர்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள் என்ற நிலை வந்திருக்கும். இதற்கு முக்கியத்துவம் தரவில்லை இதை மாற்றுகிறவர்கள். ஆனால் பாப், அது பாப்பரசர் என்று சொல்கிறோம் அல்லவா, பாப்பா என்று வந்து அது திருத்தந்தையாக மாறுவதில் கவனம் செலுத்தும் பொழுது இந்த அதிகாரம் யாரிடம் இருக்கிறது என்றால் இன்றைய திருத்தந்தையிடம் இருக்கிறது. எனவேதான் நாம் என்ன செய்கிறோம் என்றால் அந்த திருத்தந்தை, அந்த நபரை ஒரு தந்தையாக பார்க்கிறோம். ஏனென்றால் நாம் கடவுளை அது போன்று பார்க்க வேண்டும். அந்த முறை, எந்த முறை, அவர் யாருக்காக பிரதிநிதியாக இங்கே செயல்படுகிறாரோ அந்த நபராக நாம் அவரை பார்க்கும் பொழுது நாம் அவரை வழிபடுபவர்கள் அல்ல, அவர் யாருக்காக நிற்கிறாரோ அவரை பார்க்கிறோம். அதனால் என்ன நடக்கிறது என்றால் அங்கே அதிகாரம் நமக்கு தேவைப்படுகிறது. யாருக்கு? கடவுளின் குடும்பத்தை நம்புகிறவர்களுக்கு இந்த அதிகாரம் தேவை. கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களுக்கு அதிகாரம் தேவையில்லை என்பதால் தான் அவரவர்கள் பிரிந்து சென்று தனக்கிடம் பண பலமோ ஏதோ ஒரு பலமோ இருந்தால் போதும் ஒரு தனி சபையை ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்ற முறை முறையில் நம்பிக்கையில் அவரவர்கள் நினைத்து கொண்ட நினைத்தவர்கள் எல்லாம் சபையை ஆரம்பித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் இந்த அதிகாரத்தை எதிர்பார்த்து செயல்படுவதில்லை. எனவே இந்த அதிகாரம் முக்கியம். இது ஒரு நான் டைம் வேணா கொஞ்சம் எடுத்துக்கிறேன், சீக்கிரமா முடிக்கணும்னு நினைச்சேன், இருந்தாலும் டைம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், இதெல்லாம் சேர்க்கிறேன். ஒரு புராட்டஸ்டன்ட் இதை சபையை சேர்ந்த ஒரு நண்பர் எனக்கு இருந்தார், ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவரிடம் இந்த கேள்வியை கேட்டேன், எப்படி உங்களுக்கு இந்த அதிகாரம் கிடைத்தது என்று கொஞ்சம் விவரமா சொல்லி கேட்டேன். இது மாதிரி வந்துச்சு சபை, இப்படிதான் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுல இருந்து ஒரு மார்ட்டின் லூத்தர் பிரிஞ்சு போறாரு அப்படிங்கிற இந்த மார்ட்டின் லூத்தருக்கு ஏது அதிகாரம்? அவர்கிட்ட நீங்க பிடிக்கிறீங்க ஜான் கால்வின் வச்சுக்கோ, அவருக்கு ஏது அதிகாரம் என்று கேட்கும் பொழுது அவர் சற்று சிந்தித்து அவர் மனம் மாறி கத்தோலிக்கராக மாறும் நிலைக்கு வந்தார். ஆனால் அவர் என்ன செய்தார் என்றால், மறுநாளோ அதுக்கப்புறம் சில நாட்களில் சென்று அவருடைய பாஸ்டரிடம் அதை கேட்கிறார். இதே கேள்வி அங்கே கேட்கிறார். சரி, நம்மால் என்னதான் சொல்றாருன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் மாறுவோம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். அதான் கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்க கூடாது என்று இயேசு சொல்வார். ஆனால் அங்கே சென்று கேட்கிறார். அதற்கு அந்த பாஸ்டர் எந்த விளக்கமும் தர முடியவில்லை. உடனே ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிடுகிறார். என்ன சொல்கிறார்? நீ இன்னுமே அந்த நபரோடு பேசவே கூடாது, அவ்வளவுதான் அவங்க கொடுக்குற வழக்கு. இதே நம்ம சொன்னோம்னா, நீ அந்த பாரு உனக்கு திருச்சபையில் ஒண்ணு திருப்பி இது பண்ண விட மாட்டேங்கிறாங்க, மீட்படை விட மாட்டேங்கிறாங்க, உனக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொல்லி அதை வைத்துக் கொண்டு நம்மை கெடுக்க பார்ப்பார்கள். பெந்தோஸ்காரர்கள் நம்ம வீடு தேடி வருகிறார்கள், ஏதோ ஒரு உருவ வழிபாடு என்று ஏதோ ஒரு குறையை சொல்கிறார்கள், முட்டை ஓடு என்றோ ஏதோ சொல்கிறார்கள். நாம் சென்று அந்த குருக்களிடம், இதை நம்முடைய பங்கு தந்தையிடமோ யாரிடமோ சென்று என்ன ஃபாதர் இது மாதிரி சொல்றாங்களேன்னு சொல்லும் பொழுது, இதே ஃபாதர் அந்த பதில நீ இன்னுமே அவங்கள்ட்ட பேச்சு வச்ச கூடாதுன்னு இந்த ஃபாதர் சொன்னார். சொல்ல மாட்டாங்க, நீங்க எல்லாம் அங்க போங்க போங்கன்னு அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க அருங்குடைய இயக்கம் போன்று. சில ஃபாதர் இருக்காங்க, ஒரு சில ஃபாதர் பேச்சு வச்சுக்காதப்பான்னு சொல்லுவாங்க. உடனே மறுநாள் அந்த பெந்தோஸ்கார் வருவார், இல்ல எங்க ஃபாதர் பேச்சு வச்சு கூடாதுன்னு சொன்னார். உடனே என்ன சொல்லுவார் அந்த பெந்தோஸ்கார்? உடனே சரி அப்படியா சரி போக மாட்டியா, உன் ஃபாதர் வந்து உன்னை கெடுக்க பாக்குறாரு, உனக்கு மீட் போறது அப்படியே ஆயிடுவா, நீ நாசமா போயிடுவா, ஜெயில இதுல நரகத்துல விழுந்து அவிய போற அப்படி இப்படின்னு பயமுத்தி இன்னுமே நீ அந்த ஃபாதர் பக்கமே போவாத என்று சொல்லி அங்கே அழைத்து சென்று விடுகிறார்கள். இப்படிதான் எல்லாரும் போறாங்க. ஆனால் அவர்களிடம் அதை சொல்லிவிட்டால் அவர்கள் அதை கடைபிடிக்கிறார்கள் என்று சொல்வதை விட நாம் அதற்கு பிறகு அவர்களை வற்புறுத்த வற்புறுத்துவதில்லை. அதுக்கு பிறகு நான் அதை விஷயமா இன்னும் வழக்கெல்லாம் கேட்கறது இல்லை. ஏன்னா அவ்வளவுதான் அழைப்பு. அவரை கடவுள் அழைத்தா அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இங்கே வருகிறது. அதனால் இந்த அதிகாரம் பாருங்க, அதிகாரத்தை பற்றி சிந்திக்க கூடாது என்று தடை போடுகிறார்கள். அங்கே சிந்தித்து விட்டால் அனைவரும் கத்தோலிக்கராக மாறிவிடுவார் என்பதால் பேசாதன்னா அதான் அர்த்தம். இந்த முதல்வன் படம் பார்க்கும் பொழுது அந்த முதல்வராக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் அந்த இன்டர்வியூல உட்கார்ந்திருக்கும் பொழுது அர்ஜுன் அவரை மடக்கி விடுவார் கேள்வி கேட்டு. அதுல எந்த பதில் சொன்னாலும் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் மாட்டிக்கொள்கிறார். எனவே என்ன சொல்வார், விரலை இப்படி வைத்து கேட்க கேட்காதன்னு டிவியில அவ்வளவு பேரும் பார்க்கையிலே வேற வழி இல்லாம அந்த பதிலுக்கு தான் சொல்கிறார். அதுல தன்னைய தானே அதை ஒப்புக்கொள்கிறார். அந்த தவறு நான் செய்து விட்டேன், ஆமாம் நீ கேட்பது சரிதான் என்று ஒப்புக்கொள்வதாக பொருள் இந்த பதில் சொல்லும் பொழுது. அதான் அந்த பாஸ்டர் சொன்னார், பேச்சு வச்சுக்காதன்னா பதில் தெரியாதுப்பா, அதெல்லாம் வந்து நீ கேட்டீங்கன்னா உனக்கு அங்க போயிருவ, நீ எப்படியோ கேள்வி கேட்காம இங்க இரு, நீ நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, நீ எங்களுக்கு வேணும், எங்களுக்கு ஆள் பலம் வேண்டும். உண்மையிலேயே மனம் மாறக்கூடியவர் என்ன செய்ய வேண்டும்? அப்படி என்று அவர் மறுநாள் வந்து இதை கேட்க வேண்டும். அதிகாரம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு வந்து என்கிட்ட பேசியிருக்க வேண்டும். அதிகாரம் இல்ல தேவைன்னு தெரிஞ்சா அவரும் மனம் மாறி இருக்க வேண்டும். மாற மாட்டாங்க. ஏனென்றால் அவர்கள் இந்த இவர்களை ரோமையர் பத்தில் வாசித்தோம் அல்லவா, கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்திக் கொள்ள தயாராக இல்லாதவர்கள் என்பதால் அவர்கள் கடவுள் மீது அன்பு இல்லாதவர்கள் அல்லவா. அதனால் இப்படிப்பட்ட ஒரு பதில் எங்கே வரும் என்றால் இந்த அதிகாரத்தை குறித்து கேட்கும் பொழுது வரும். இதைதான் இந்த யூதர்களும் கேட்கிறார்கள் கடவுளிடம், உனக்கு ஏது அதிகாரம்? சரிப்பா நீங்க ஏத்துக்கொண்டீங்களே யோவான், அவருக்கு ஏது அதிகாரம் என்று கேட்கிறார். ஏனென்றால் இந்த இடத்தில் ஏன் மடக்கி கேட்கிறார்? இப்பொழுது அதுதான் விளக்கி கொண்டிருந்தேன். என்ன மடக்கி கேட்கிறார் என்று வாருங்கள். நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்வேன். சரியா? நீங்க இதுக்கு பதில் சொன்னா நான் சொல்றேன், பதில் சொல்லலையா நான் சொல்ல மாட்டேன். ஏன்? ஏனென்றால் இது உள்ளாடையின் கலரை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. நீ உறவுக்காரனா இருந்தால் உன்னிடம் காட்ட முடியும், உறவற்ற நிலையில் இருக்கும் உனக்கு இந்த உண்மையை நான் வெளிப்படுத்தி காட்டக்கூடாது. அதான் அங்கே சொல்கிறார். அதனால்தான் மறைபொருள் குறித்து சொன்னோம். அதிகாரம் பெற்றால்தான் மீட்பு என்ற அந்த உண்மையை இயேசு சொல்லிவிடாமல் அதை மறைபொருளாக வைத்திருக்க வேண்டும். அதனால் அவரை மடக்கி கேள்வி கேட்கிறார். நீ சொன்னா நான் சொல்றேன், அப்ப நீ சொல்லிட்டீன்னா என்ன அர்த்தம்? இவர் வந்து யோவான் வந்து இப்படி செஞ்சாரு, கடவுளின் பிள்ளையாக மாற்றுபவர்களுக்காக திருமுழுக்கு கொடுத்தாரு என்று இவர்கள் சொல்லிவிட்டால் இவர் என்ன சொல்வாரு? அந்த உறவைதாயா நான் இது மூலியமா தருகிறேன் என்று பதில் சொல்லியிருப்பார். அங்கே பதில் சொல்லி இங்கே ரெக்கார்ட் ஆகிவிட்டால் இந்த பெந்தகோஸ்து பிரிவே வந்திருக்காது. கிறிஸ்தவர்கள் மத்தியில் இத்தனை பிரிவுகளே வந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் இது கடவுள் குடும்பம் தான் என்ற அந்த மறைபொருள் வெளிப்பட்டு இருக்கும் அந்த இடத்துல இதுக்கு பதில் சொல்லியிருந்தார். அதனால்தான் என்ன சொல்கிறார்? விண்ணகத்திலிருந்து வந்தது என் என்போமானால், சரியா? அவர்கள் விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என கேட்பார். மனிதரிடமிருந்து என்போமானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டிய இருக்கிறது. ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதினார்கள் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம் எங்களுக்கு தெரியாது என்று பதில் உரைத்தார். அவரும் அவரிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூற மாட்டேன். புரியுதா? அதனால நான் சொல்கிறார், நானும் உங்களுக்கு கூற மாட்டேன். ஏன்னா நீ வந்து எதை கணக்கு பண்ற? நீ கடவுளிடமும் ஒரு உறவு பெற வேண்டும், அவருடைய செயல்முறைக்கு உன்னை உட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீ முயற்சி செய்யவில்லை. மாறாக மக்களிடம் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். தான் வளமை நற்செய்தி. மக்களிடம் பேரும் புகழும் எடுக்க வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு ஏற்றால் போல ஒரு பதிலை சொல்ல வேண்டும் என்று தேடிதான் நீ வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிற. நான் அப்படி அல்ல, கடவுளின் குடும்பத்திற்காக நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். இதை சொல்லிவிட்டால் கடவுளின் குடும்பத்தில் என்னை போன்று வளமை நற்செய்தி நம்பக்கூடியவர்கள் வந்து விடுவார்கள். அதனால் நான் இந்த உண்மையை உம்மிடம் சொல்ல முடியாது என்பதைதான் அங்கே தெரியப்படுத்துகிறார். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென்.